நிறைய ஆயில் வந்து ட்ரை பண்ணி பார்த்து முடியெல்லாம் கொட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் கூகுளில் சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஆரஞ்சு ஆயில் பற்றி சர்ச் பண்ணும்போது என்ன இருந்துச்சுன்னா ஹேர் க்ரோத்துக்கு வந்து இன்க்ரீ யூஸ் ஆகும். ஏன்னா அதில் விட்டமின் சி இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பெயின் டேண்ட்ரஃப்லாம் இருக்காது, இந்த இச்சினஸ் வந்து அந்த ஸ்கல்பில் வந்து இருக்கவே இருக்காது. இந்த மாதிரிலாம் கூகுளில் இருந்ததை பார்த்துட்டு நானுமே காய்ச்சி பார்த்தேங்க. நல்ல ரிசல்ட்டு தான் தந்துச்சு. ஒரு ரெண்டு தடவை யூஸ் பண்ணும் போதே நல்ல ரிசல்ட்டு. அது மட்டும் இல்லை, நான் காஃபி டீ கொஞ்சம் அதிகமாக குடிக்கிறதுனால பித்தத்தினால முடி கொஞ்சம் வெள்ளையாக ஸ்டார்ட் ஆயிடுச்சான்னு நினச்சேன். அதனால தான் இந்த ஆரஞ்சு ஆயில் யூஸ் பண்ணவே ஆரம்பித்தேன். ஏன்னா ஆரஞ்சுக்கு வந்து இந்த ஆரஞ்சு லெமன்னா இந்த பித்தத்தை குறைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதனால ஆரஞ்சு ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நல்லாவே ரிசல்ட் தருது. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.